Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வேஸ்ட் மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணி kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன வாட்டர் பாட்டில்கள்லாம் இருந்ததுன்னா அதை வந்து தூக்கி போடாமல் நம்ம அதை எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை எடுத்துட்டு நம்ம இதை வந்து இப்படி கட்டர் யூஸ் பண்ணி நம்ம இந்த ஸ்டிக்கரெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாட்டில்கள்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்குவோம். இந்த பாக்ஸில் வந்து நம்ம இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதைய கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் கிச்சனில் எப்படி வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ காமிச்சு கொடுக்குறேன். இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன பண்ண போகிறேன்ட்டு. இப்போ வாங்க பார்க்கலாம். நான் இதை இப்போது கிச்சன் ரேக்கில் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் கவுண்டர் டாப்லையும் கூட நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். அஞ்சரை பெட்டியாக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நம்ம தேங்காய் சட்னியெல்லாம் பண்ணும்போது புளி, வரமிளகா, வெள்ளைப்பூண்டு, பொட்டுக்கடலை இதெல்லாம் வேணும். அதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நம்ம புளிக்குழம்பு வைக்கிறதுக்குமே வரமிளகாயி, புளி, வெள்ளைப்பூண்டு, பொட்டுக்கடலை, வெந்தயம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் ஒரே ரேக்கில் நம்ம அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு எது பண்ணுறதா இருந்தாலும் சுலபமாக இருக்கும். அதே மாதிரி ரசம் செய்யும்போது சீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகா, பெருங்காயம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு தேவையான மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம காலையில் நம்ம அவசரமாக வேலை செய்யும்போது நமக்கு எந்த டென்ஷனுமே இல்லாமல் நம்ம வேலை செய்யலாம். இந்த மாதிரி நீங்களும் வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் ஒன்று வச்சுட்டிங்கன்னா இந்த மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பெல்லாம் போடுறதுக்கு நமக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மேல் பார்ட்டை நம்ம பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி நம்ம இந்த கவரோடு வச்சுருக்கிற சர்க்கரை, பச்சைப்பயிறு இந்த மாதிரி வந்து பேக்கெட்டோடு நம்ம வச்சுருந்தோன்னா அதையெல்லாம் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுக்குள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு கூட கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிட்டு இப்போ வந்துடுறேன். பாருங்கள், கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நம்ம இந்த கவரை இதுக்குள்ளே மாட்டி விட்டுடலாம். மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இதுக்குள்ளே நம்ம வந்து எந்த பூச்சியுமே உள்ளே போகாமல் நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுட்டோன்னா எந்த விதமான பூச்சி இதுக்குள்ளே போகாது. நம்ம இப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நம்ம இப்படியே வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள், கட் பண்ண அந்த மேல் பார்ட்டு கூட வேஸ்ட் ஆகாமல் எவ்வளோ அழகாக யூஸ் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்ச பேக்கெட்ஸுகளை நம்ம ஒரு டப்பாவோட எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் பேப்பர் கப்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்போது இந்த பேப்பர் கப்பெல்லாம் இதில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் இதைய கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் இப்போ இதிலெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, கசகசா, கரம் மசாலா பொடி, கொத்தமல்லி தூள் இதெல்லாம் நான் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நமக்கு குருமாக்கு பண்ணும்போது இதெல்லாம் தேவைப்படும். அதே மாதிரி பிரியாணிக்கு தேவையானது நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த 2 பாக்ஸ் இருந்தாலே நமக்கு போதுமானது. வீட்டில் நம்ம என்ன சமையல் பண்ணாலும் இந்த 2 பாக்ஸ் மட்டும் கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு ரொம்ப வேலை சுலபமாக முடிஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
நம்மக்கிட்ட இந்த மாதிரி தீந்து போன மார்க்கர் பென்னு தான் இருந்தால் இதை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதோட மூடிகள் கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். பாருங்கள், இதுக்கு ஒரு அட்டை சீட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், ஃபெவிபாண்டு, அதுக்கப்புறம் க்ரீன் கலர் டேப் எடுத்து வச்சுருக்கிறேன், அதுக்கப்புறம் ஃபோம் சீட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அட்டை சீட்டில் நம்ம ஃபோம் சீட்டு ஒட்ட வச்சுருக்கலாம். அதே மாதிரி இந்த க்ரீன் கலர் டேப்பை நம்ம இந்த மார்க்கர் பெனில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம இதைய கட்டர் யூஸ் பண்ணி இந்த மேல் பார்ட்டை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நான் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நான் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள், அட்டை சீட்டில் நான் ஃபோம் சீட் ஒட்ட வச்சுட்டு கீழே பார்டருக்கு வந்து நான் லேஸ் ஒட்ட வச்சுட்டேன். மூடியில் கூட கலர் செலோ டேப் ஒட்ட வச்சுருக்கிறேன். இதில் க்ரீன் டேப் ஒட்ட வச்சுட்டேன். பென் பென்சில் ஸ்டாண்டாக தான் நான் இதைய யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தனா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா. ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் தயிர் இல்லாத சமயத்தில் கடைகளில் போய் நம்ம தயிர் வாங்குவோம். அப்போ இந்த மாதிரி தயிர் கப்பில் தான் வரும். இதை வந்து நம்ம இந்த கப்பை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு அட்டை சீட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதில் இருக்கிற பேப்பரை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் த்ரெட்டு வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு வந்துடுறேன். இதில் ஃபோம் சீட்டு ஒட்ட வச்சிடலாம். இப்போ நான் செஞ்சுட்டு வந்துட்டு காமிக்கிறேன். அட்டை சீட்டில் கலர் பேப்பரு ஒட்ட வச்சுட்டு மேலே வந்து ப்ளூ கலரு லேஸு ஒட்ட வச்சுட்டேன். கீழே வந்து பீட்ஸ் ஒர்க் பண்ணிட்டேன் நான். இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். மேக்கப் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம இதையை யூஸ் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் சீப்பெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு இதில் வந்து பவுடர் டப்பி, க்ரீமு, நெயில் பாலிஷு, நீங்கள் வந்து ரப்பர் பேண்டு, கேட்ச் கிளிப்பெல்லாம் கூட இதில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எப்படி சௌகரியமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க மறக்காமல். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you for வாட்சிங்.